பொங்கல் இது சுவை மட்டுமல்ல, ஆரோக்கியமும் தான். அரிசி, பருப்பு, நெய், மசாலா என இது ஒரு முழுமையான ஊட்டச்சத்து உணவாகும். ஆரோக்கியம் நிறைந்த பத்து பொங்கல் வகைகளின் நன்மைகளை பார்க்கலாம். வெண்பொங்கல் புரதம் மற்றும் மாவுச்சத்தின் சரியான கலவை, செரிமானத்திற்கு சிறந்தது. சர்க்கரை பொங்கல் வெல்லத்தில் உள்ள இரும்புச்சத்து இரத்த சோகையை குறைக்கும். தினைப் பொங்கல் அதிக நார்ச்சத்து, சர்க்கரை நோயாளிகளுக்கு சிறந்தது. வரகு பொங்கல் நார்ச்சத்து மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்தது, மூட்டு வலிகளுக்கு நல்லது. சாமை பொங்கல் இரும்புச்சத்து மற்றும் நார்ச்சத்து அதிகம், செரிமானத்திற்கு மிகவும் உகந்தது. மிளகு பொங்கல் சளி, இருமல் மற்றும் செரிமானத்திற்கு உதவும். காய்கறி பொங்கல் கூடுதல் வைட்டமின்கள் மற்றும் தாது உப்புகள் கிடைக்கும். ஓட்ஸ் பொங்கல் கரையும் நார்ச்சத்து இருப்பதால் இதய ஆரோக்கியத்திற்கு நல்லது. ரவா பொங்கல் உடனடி ஆற்றலை தரும், சமைக்க எளிதானது. கொள்ளு பொங்கல் உடல் எடையை குறைக்கவும் கொழுப்பை குறைக்கவும் உதவும். சுவையுடன் ஆரோக்கியம் தரும் சத்தான மாற்று உணவாக இந்த பொங்கலை உங்கள் அன்றாட உணவில் சேருங்கள்.